அண்ணா
மேரே சப்புன்னோக்கி ராணிக்க புகாயக்கித்து ஆயிருத்து மசி காணிக்க புகாயக்கித்து பீனிக்காய இந்து காணிக்க புகாயக்கித்து चलिया तू चलिया चलिया हाथ चलिया मेरे सपनों की रानी के पुहाए की तू आये ऋतु मसी कानी के पुहाए की तू बीने जाए जिंद कानी के पुहाए की तू चलिया तू चलिया प्यार की गलिया बागोगी गलिया प्यार की गलिया बागोगी गलिया சப்பூர ஏ அறுத்து போட்டுருவாமா. प्यार की गलिया बागोगी गलिया சப்புரங்கு கல்லியா பூச்சரைய கித்து கேட்டதே கித்து ஹாய கித்து மேரே சப்புன்னு கி ராணிக்க புகாய கித்து ஆயிருத்து மசி காணிக்க புகாய கித்து பிணிஜாய ஜிந்து காணிக்க புகாய கித்து चलिया तू चलिया चलिया हाथ चलिया போலீஸ் கில்லுக்கோ
ஏனா
பாஷா தில்லுக்கே போலீஸ் கில்லுக்கோ பாஷா தில்லுக்கே. ஏ நாகமனேவா?
அண்ணா அப்படி இல்லடா. ஐயோ அம்மா.
பாடதான் விடுங்கடி.
அண்ணா பொம்பளைங்கன்னா ஆட்டி ஆட்டி தானா பாடுவாங்க.
எப்படி இப்படி இப்படி இப்படியா?
கைய நல்லா இப்படி. ஐயோ அம்மா.
அத சொல்லு என்ன?
அண்ணா அப்படி சொல்லல, இப்படி இப்படி இப்படி.
எப்படி இப்படி ஒண்ணுமே ஒண்ணும் இல்லைண்ணா.
அப்படி இல்லைன்னா பொம்பளைங்கன்னா கையை ஆட்டி ஆட்டி
அது ரைட்டு. இப்படி இப்படின்னா என்ன அர்த்தம்?
இப்படி ஆட்டுவோம், இப்படி ஆட்டுவோம், இப்படி ஆட்டுவோம், இப்படி ஆட்டுவோம்.
ஆ சத்தியமா அறுத்து நாய்க்கு போட்டுருவாமா.
எதைய
அது ஆல்ரெடி அறுத்தாச்சு, அறுத்து கோழி தான் அது.
என்கிட்ட இந்த வேலை வச்சுக்காத. ஆ வேற ஆளுகிட்ட வச்சுக்கோ.
சரிடா அப்படியா?
ஆ பாட்டையே கெடுத்துட்டான்.
சரிடா எடுத்து சரிடா.
அத்தை பெத்த மல்லிய போ, என் ஆசை கேத்த முல்லை போ, மாம்பழ கண்ணத்திலே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, நான் மாறி மாறி முத்தம் தாரே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா.
ஓஹோ
மானா மதுரைக்குள்ள அடி மாடு மேய்க்கும் பருவ புள்ள, மாம்பழ கண்ணத்திலே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, நான் மாறி மாறி முத்தம் தாரே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா. மங்கம்மா உன் பேரு மதுரையில வைகையாறு குளிக்கிறதே பார்க்கும் போது என் மல்லம்மா ஏ செல்லம்மா என் பொன்னம்மா கோயில் மணி அடிக்குதடி செல்லம்மா உன் பேரு சேலத்தில முத்தாரு சித்தார பேசும்போது ஏ மல்லம்மா ஏ செல்லம்மா என் பொன்னம்மா நான் பித்தாகி போனேனடி.
தெரிஞ்சு கூட அடக்கிறல, சிரிப்பு அடக்க முடியல.
பாத்தியா?
கையில கத்தி வச்சுட்டு பாடினா அதான் கரெக்ட்.
ஐயோ ஐயா, அடா எதுக்குடா இவ்வளவு பெருசா வச்சிருக்கிற?
இப்ப பாடுனா பாட்டு
போட மாட்டான், போடவே மாட்டான்.
ஏனா ஐயோ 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 ஐயோ.
ஏய் இரு, ஏய் சத்தம் போடக்கூடாது.
சரி
என்ன
அடே புட்டானா பாவனா இருக்கிறதே சின்னதே, அது இதே நீ அறுத்து போட்டு என்ன பண்றது? நீ ஆட்டாத கண்ணு.
ஏடா மாடு கட்ட விட ஈடு கட்டு அருவி கட்டு சூது கட்ட சூடு இருக்கிற தொடரி இருக்கிற பொட்டை பிள்ளைகள் எங்கெல்லாம் தொடர.
ஏடே சைக்கிள் சீட்டு பஞ்சு வச்சுக்கிட்டு வந்து என்ன ஆட்டம் போடுறீங்க?
அதான் இதெல்லாம் ஒரிஜினல்.
ஒரிஜினலா?
ஆமா.
சரி போ.